Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ஆரோக்கியமான சட்னி தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும். இதுக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறதே கிடையாது. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு அரைக்கப் அளவு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். ஒரு அரைக்கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அடுத்ததான் இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததான் ஒரு கால் கப் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்து செய்யலாம், ஆனால் வந்து உங்களுக்கு சட்னியோட நிறம் வந்து மாறி போயிடும். அதனால தான் நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். இதில் வந்து கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். அடுத்ததாக ஒரு அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக ஒரு மூணு தக்காளி நல்லா பழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம் இது கூட. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா குழைய வேகட்டும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தக்காளி வதங்கணும், அப்போ தான் உங்களுக்கு சட்னி வந்து நல்லா ஒரு ருசி கொடுக்கும். நம்ம கொஞ்சம் கூட இந்த சட்னிக்கு வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல.
வதக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசனை வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, இதுவே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி தாளிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இது எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. நீங்கள் தாளித்த உடனேயே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாதான் பிடிக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விட போகிறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான நல்லா டேஸ்டியான சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு எப்போவும் ஒரே மாதிரி சட்னி வச்சு கொடுக்காம இந்த மாதிரி ஆரோக்கியமாக நல்லா டேஸ்டியாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு இட்லி அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து எள்ளெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்க வந்து நேரடியாக கொடுத்தா நம்ம எதுலேயும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது இருக்கிறதும் தெரியாது, உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இனிமேல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.